சார் வணக்கம். உங்கள் எலுமிச்சை நர்சரி கார்த்திகேயன், கா எலுமிச்சை ஆலோசகர் கார்த்திகேயன் பேசுகிறேன். இப்போ தேக்கை பற்றி உங்களுக்கு சொல்ல வரேன். இது நிலம்பூர் ஃபாரஸ்ட் தேக்குங்க. இந்த தேக்கு இருபது ஆண்டு காலமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதோட தாய் மரம் எங்கள்கிட்ட இருக்குது, அதையும் காமிப்பேன். கொடுத்த விவசாயியோட நம்பரும் நான் உங்களுக்கு தர்றேன். இந்த இருபது ஆண்டு ஆளும் அனுபவத்தில் இந்த தேக்கை கழிக்கக்கூடாது சார். தேக்கை கழிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சின்ன கண்ணாக இருக்கும்போது இலைக்கு மேலே வரக்கூடிய சின்ன துளிர் இருக்கு பாருங்க, அதை மட்டும் கையால் ரிமூவ் பண்ணும் மொழி அருவாளால் வெட்டக்கூடாது. இதோட தாய் மரமும் இருக்குது எங்கள்கிட்ட, பார்த்துக்கலாம் நீங்கள். உரம் வைக்கக்கூடாது. நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு குறைந்தபட்சம் அஞ்சு மாதத்துக்கு எந்த விதமான உரமும் வைக்கக்கூடாது. கண்ணை நட்டுவிட்டு கண்ணு தனக்கு தானே கிளம்பி வரணும். அதிகமாக உரம் வச்சுக்கவும் கூடாது, அதிகமாக தண்ணி பாய்ச்சவும் கூடாது. இந்த தாய் மரம் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். கீழே வந்து விளம்பரம் அந்த விழா என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது இருந்ததுன்னா அதில் தொடர்பு கொண்டு பேசலாம்.